என்ன அனி மேடம், நீங்க சொன்ன மாதிரியே புரட்டாசி மாசம் கடைசி வெள்ளி, உங்க அண்ணன் திருப்பரங்குன்றம் முருகன் கைவேல் மலைக்கு மேல போகுது.
ஆமா. ஏன் வேல் மட்டும் போகுதுன்னு தெரியுமா?
வேல் எதுக்காக போகுதுன்னு கேட்டா தெரியும். ஏன்னா முருகன் தான் அந்த வேலை வச்சு மேல இருக்க காசி தீர்த்தத்தை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் மட்டும் ஏன் போகுதுன்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஆக்சுவலி திருப்பரங்குன்றம்ன்றது ஒரு குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க.
ஆமா, குடைவரை கோவில் திருப்பரங்குன்றம்.
அதுல முருகன் வந்து புடைப்பு சிற்பமா இருப்பாரு.
ஆமா, தனியா சிற்பமா இல்லாம அந்த பாறையோட செதுக்கியிருப்பாங்க.
ம். அதனால அங்க உள்ள மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது.
ஆறுபடை வீட்டுல முதல் படையான திருப்பரங்குன்றத்துல அபிஷேகம் கிடையாது முருகனுக்கு.
மூலவருக்கு கிடையாது, உள்ள இருக்கவருக்கு.
அப்புறம்
வேலுக்கு தான் அங்க அபிஷேகமே.
வேலுக்கு தான் அபிஷேகம் நடக்குமா?
ஆமா. இங்க முருகன் வேறு வேல் வேறு கிடையாது.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்ப வேலுக்குள் முருகன் அடக்கம்.
ஆமா.
அப்ப வேல் மட்டும் ஏன் போகுதுன்னு கேட்க கூடாது, வேலுக்குள்ள முருகனும் போறாரு.
அதனாலதான் வேலோட எங்க அண்ணனும் சேர்ந்து மேல போறாப்ல.
ஓ, இந்த வேலை பத்தி நீ சொல்லும் போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. வேலோட தத்துவம் என்னன்னு தெரியுமா?
வேலோட தத்துவம் தெரியாது.
வேலோட தத்துவம் அப்படின்றது என்னன்னா, சக்தியோட வடிவம் தான் வேலு.
ஆ. ஆ.
ஏன்னா அன்னை கிட்டதான் அந்த வேலை வாங்கிட்டு அவர் சூரபத்மனை வந்து வதம் பண்றதுக்காக போறாரு.
ஆமா.
அந்த வேல் அறிவு, ஞானம், ஆற்றல், இன்பம், திருவருள், இந்த 5 தத்துவத்தை அடக்குனதுன்னு சொல்லுவாங்க.
ம். பாரேன்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்ற விஷயம் என்ன, சிவன் வேறு முருகன் வேறு, ரெண்டு பேருமே தனித்தனி கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணு அப்படின்றாங்க இல்லையா?
ஆ. ம்.
சிவனோட தொழில் என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
எனக்கு இதுல 3 தான் தெரியும். எல்லாருக்குமே 3 தான் தெரியும். படைத்தல், காத்தல், அழித்தல்.
படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்றது லிங்க ரூபத்தை வச்சு சொல்லுவாங்க.
ம். ம்.
நடராஜர் சிலை பார்த்திருக்கியா?
ஆமா.
அந்த நடராஜர் சிலையில தான் அந்த 5 தொழிலுக்கான விளக்கங்கள் இருக்கும். அப்ப இந்த 5 தொழிலும் முருகனோட கைவேல் செய்யறதா சொல்றாங்க.
சரி, சரி. ஓ! சரி.
அப்போ அப்பனும் மகனும் வேற இல்ல, சரியா?
ஆ.
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, வேல் நீ எந்த ரெண்டு விதமா பார்த்திருப்ப.
ம். ஆமா. எனக்கு தெரிஞ்சு 2 வேல். ஒண்ணு நார்மல் வேல்.
ஒரு நார்மல்னு சொல்ல முடியாது, அரச இலை வடிவுல இருக்கிற வேல் ஒண்ணு, இன்னொன்னு ஒரு 3 அடுக்கா வந்து வர்ற வேல், இது வஜ்ரவேல்.
இன்னொன்னு ஆமா. ம். வஜ்ரவேல். ஆமா.
இந்த வஜ்ரவேல்ன்றது இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு இணையானதுன்னு சொல்லப்படுது, சரியா?
ஆமா. ம்.
நார்மல் அந்த அரச இலை மாதிரி இருக்க வேல் இருக்கு இல்லையா, இந்த வேல் எத்தனை வகையா இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஆ. எனக்கு அவ்ளோ டீட்டெயில்டா தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் வேலு, வஜ்ரவேல் இத 2 தான் நம்ம பூஜையிலயுமே வச்சிருக்கிறேன். ம்.
எல்லாருமே அப்படிதானே வச்சிருக்கோம்.
ஆமா.
ஆக்சுவலா ஒரு சிற்பம் செதுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கான சிற்ப சாஸ்திரம்னு ஒன்று இருக்கா?
ஆ. ஆமா இருக்கு.
அப்ப சிற்ப சிந்தாமணி அப்படின்னு ஒரு புத்தகம், சிற்ப சாஸ்திர புத்தகம் இருக்கு.
சரி.
அந்த புத்தகத்துல முருகனோட சிலையை வடிக்கிறதுக்கான ஃபார்முலா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ. சரி.
முருகனோட சிலைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு.
ஆ, ஆ. ஓகே.
அந்த புத்தகத்துல முருகன் கையில இருக்க வேலுக்கான வடிவம் 126 வடிவம் இருக்கு.
அடேங்கப்பா!
ஆ.
126 வடிவத்துல அந்த அரச இலை அமைப்பு இருக்கு பாத்தியா, அதை செய்யலாமா?
ம். ஆக்சுவலி நான் சும்மா பேருக்கு சொல்லிக்கிறேன், நான் எங்க அண்ணே எங்க அண்ணே எங்க அண்ணேன்னு. ஆனா ஒண்ணுமே தெரியல பாருங்களேன்.
இங்க என்னன்னா முருகனுக்கான உருவத்தை விட அவனோட ஆயுதத்துக்கான வடிவங்களும் தத்துவங்களும் தான் இங்க அதிகம்.
ம். ம்.
புரியுதா? ஏன்னா முருகனோட ஆயுதம்
வேலாயுதம். ம்.
சோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் முருகனை பத்தி இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லவா இந்த வேலை பத்தி? திருச்செந்தூர்ல இருக்கிறது வெற்றிவேல்னு சொல்லுவாங்க, அவர் கையில இருக்கிறது.
ஆமா, சூரபத்மனை வந்து ஜெயிச்சதுனால, ஜெயிச்சு தேவர்களை காப்பாத்துனதுனால அதை வெற்றிவேல்னு சொல்லலாம்.
இது பழனியில இருக்கிறது ஞானவேல்.
ஆமா, அது ஞானத்துக்கான இடம் ஞானவேல். திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சொன்ன மாதிரியே அந்த வேலுக்கு தனியா அபிஷேகம் பண்றதுனால அதை சக்தி வேல்னு சொல்லுவாங்க.
சக்தி வேல்னு சொல்லுவாங்க. ஆமா, சக்தி வேல்னு சொல்லுவாங்க.
ஏன்னா முருகனுக்குரிய மொத்த ஆற்றலும் அந்த வேல்ல தான் இருக்கு அப்படின்றது.
இந்த வேல் இருக்கு. நம்ம பழமுதிர் சோலைக்கு வந்து முக்தி வேல்னு சொல்லுவாங்க.
முக்திவேல்.
ஆமா, அதுதான் லாஸ்ட், கடைசி முக்தி அடைஞ்சு வந்து உட்காந்துட்டாங்க முக்தி வேல்.
முக்திவேல்
மீதி இந்த சுவாமி மலைக்கும் திருத்தணிக்கும் எனக்கு தெரியல.
தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க, நம்ம அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, தெரிஞ்சுக்கலாம்.
சரியா? சரி, இன்னைக்கு கோவில்ல இன்னைக்கு நடந்த திருவிழா எப்படி நடந்துச்சுன்ற விஷயத்தை பத்தி பேசுவோம்.
ம்.
சரியா?
ம்.
காலையில எப்பவும் போல கருவறையில பூஜை எல்லாம் முடிஞ்சு வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வேலை எடுத்துட்டு வந்து நம்ம கொடிமரத்துக்கு முன்னாடி தயார் பண்ண அந்த பல்லக்குல வச்சுட்டு கோவில் சம்பந்தப்பட்ட இந்த கோவிலை சுத்தி உள்ள கிராம நாட்டாமைகள், 7 கம்மாய்க்கு காவலா இருக்கவங்க, இந்த பல்லக்க தூக்குற சீர்பாதம், அதாவது இந்த பல்லக்குன்னு இல்ல, திருப்பரங்குன்றம் திருவிழாவுல நடக்கிற ஒவ்வொரு வாகனத்தையும் தூக்குற சீர்பாதம் அவங்க, கோவில்ல வேலை பார்க்குற பணியாளர்கள், ஸோ அது மாதிரி பேஸ்காரு, இது மாதிரி எல்லாத்துக்கும் மரியாதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்
ஆ. ஆ. ம். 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 அது வந்து இந்த திருப்பரங்குன்றத்துக்குரிய ஸ்பெஷல்.
ஒரு ஸ்பெஷல்.
ஆமா.
ஏன்னா சிகரக்காவல்ல இருக்கவங்க நிறைய, அதாவது எல்லா சமூக மக்களுக்குமே ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இந்த வேலை நீ செய்யணும், இந்த வேலை நீ செய்யணும், இந்த வேலை நீ செய்யணும் அப்படின்னு.
ஆமா.
அந்த பொறுப்பு கொடுத்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த வேல் போறதுக்கு முன்னாடி மரியாதை செஞ்சு அந்த தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தேங்காய் செதறுகாய் உடைச்சு இந்த பல்லக்க தூக்கிட்டு அப்படியே மறுபடியும் கோவிலுக்குள்ளேயே சாமி வெளியே வந்து கோவில் நுழைவாயில இருக்க கருப்பசாமி கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு
ம். ம். ஆமா. ஒரே ஆ. ஆமா, உத்தரவு வாங்குவாங்க.
கோவிலுக்கு வெளியில வரும்.
ஆமா.
கோவிலுக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த 16 கால் மண்டபத்துக்கு நேரா போகும். கோவிலுக்கு எதிர்க்க 16 கால் மண்டபத்துக்கு நேரா போயிட்டு மறுபடியும் மலைக்கு மேல போறதுக்கான பாதை இருக்கு இல்லையா, அந்த பழைய பாதை, இப்ப படிக்கட்டு போட்டிருக்க புது பாதை இல்ல, பழைய பாதை.
ஆமா. ம். பழைய பாதை.
அங்க ஒரு கோவில் இருக்கும், அது என்ன கோவில்?
பழனி ஆண்டவர் கோயில்.
பழனி ஆண்டவர் கோவில். பழனி ஆண்டவர் கோவிலை ஒட்டி இருக்க அந்த பாதைக்கு போகும். அதுக்கு முன்னாடி திருக்கண் மண்டபம்லாம் இருக்கும்.
ஆமா, ஒரு 3-4 திருக்கண் மண்டபம் இருக்கும்.
திருக்கண் மண்டபம் எல்லாம் இருக்கும். இந்த திருக்கண் மண்டபம் எல்லாத்துலயும் பூஜை பண்ணி மரியாதை செஞ்சதுக்கு அப்புறம் மலைப்பாதையில மேல ஏறும். இதுல என்னன்னா, இந்த பக்கம் புதுசா கட்டின படிக்கட்டு கடைசி வரைக்கும் இருக்கும்.
ம், ம்.
ஆனா பழைய பாதையில கொஞ்ச தூரம் படி இருக்கும். அதுக்கப்புறம் மலை, அதுக்கப்புறம் பாறையில தான் அந்த பாதை வச்சு போற மாதிரி இருக்கும்.
ஆனா இதுல ஒரு
இதுல இந்த சீர்பாதம் தூக்குறாங்கல்ல, அவங்க தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, கிங்கா
King of the day. King of the இதுல என்ன சொல்லலாம்னா, ஆக்சுவலி நம்ம எல்லாரும் போகணும். இப்ப நான்லாம் போகணும்னா உட்காந்து உட்காந்து போவேன். மலையில கீழே தூக்கி வைக்கிற பல்லாக்கு மலைக்கு மேல போய் தான் இறக்குவாங்க.
கட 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 கடன்னு ஓடும்.
கட்ட கட்டன்னு அரை மணி நேரத்துக்குள்ள போய் வேலை இறக்கிடுவாங்க. அது ஸ்பெஷல்.
சோ இதுல மேல வேல் போனதுக்கு அப்புறம் வேலை வந்து அந்த காசி தீர்த்தத்துல வச்சு அபிஷேகம் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வேல் மறுபடியும் கீழே வந்து அடிவாரத்துல இருக்க பழனியாண்டவர் கோவில்ல வச்சிருவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் மறுபடியும் இன்னொரு பல்லாக்கு அங்க தயாராகும் கோவில்ல, பூ பல்லாக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோவிலுக்குள்ள இருந்து வெளியில வந்து மலைக்கு போய் அபிஷேகம் முடிச்சு கீழே பழனியாண்டவர் கோவில் வர்ற வரைக்குமே வேல் அந்த பல்லக்குல படுக்க வசமா தான் இருக்கும்.
படுத்துதான் இருக்கும். ஆமா, படுத்துதான் இருக்கும். பழனியாண்டவர் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பூப்பல்லாக்கு ரெடி பண்ணுவாங்க. அந்த பூப்பல்லாக்கு ரெடி பண்ணி அதுலதான் நட்ட குத்தலாம் அப்படி நிமிர்ந்து ஃபுல்லா ஒரு 3 தெரு மட்டும் சுத்தும்.
அதாவது இந்த ஊர்வலம், இந்த ஊர்வலத்துக்கு மக்களுக்கு காட்சி கொடுக்கும் போது மட்டும் முருகனோட வேல் வந்து நிமிர்ந்து நிற்கும்.
நிமிர்ந்து நிற்கும். அங்க அப்ப வந்து அந்த சுத்த உள்ளவங்க எல்லாருமே திருக்கண் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அவங்கவுங்க அந்த பாத்தியப்பட்டவங்க. இன்னொரு விஷயம் திருப்பரங்குன்றத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த ஏற்றத்தாழ்வு கிடையாது. எங்க அண்ணன் கோயில்ல, இந்த கோயில்ல மட்டும் எல்லாருக்கும் அந்த ஒரு தேங்காய் 2 பழம் தான். எவ்வளோ பெரிய சேர்மனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், ஒரு தேங்காய் 2 பழம் ஒரே மாதிரி சமமா எல்லாத்துக்கும் அந்த மரியாதை கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆமா, இது மாதிரி வந்து திருப்பரங்குன்றத்துல நிறைய திருவிழாக்கள் இருக்கு. ஏன்னா சித்திரை 1ஆம் தேதி இந்த கோவில் நிலத்துக்கு வந்து உழுகிறது, இது மாதிரி நிறைய திருவிழாக்கள் வந்து திருப்பரங்குன்றத்துல முருகன் கோவில்ல நடக்கும். ஆனா இது மேக்சிமம் வெளியில யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. இந்த வேல் மலைக்கு போறதே வந்து இன்னைக்கு அதிகபட்சம் ஒரு 500-1000 பேருக்குள்ளதான் கலந்துருப்பாங்க.
ஆமா, திருப்பரங்குன்றத்தை சுத்தி உள்ளவங்க, மதுரையில ஒரு சிலர் முருகனோட பக்தர்கள், இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து மித்த கோயில் மித்த இடம்னா இந்நேரம் கே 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 கேன்னு லட்சக்கணக்கான பேர் வந்துருவாங்க. மலை ஏற முடியாது. இன்னொன்னு இது ரொம்ப ஸ்பெஷலா யாருக்குமே தெரியாது. வேல் போகும் தெரியும், என்னைக்குன்றது யாருக்கும் சரிவர தெரியாது.
ஸோ மதுரைனாலே திருவிழா, திருவிழானாலே பெரிய கூட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் எல்லாத்துக்குமே இருக்கு.
ம்.
ஆனா திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவுக்கு இது மாதிரி ஒரு முக்கியமான திருவிழால கூட மக்கள் கலந்துக்கிறதுல ஆர்வம் இல்லைன்றதை தாண்டி இது மக்களுக்கு போய் சேரல அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை.
ம்.
இந்த காணொலி மூலமா தெரிய வந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த வருடங்கள்ல மக்களோட பங்களிப்பை நம்மளும் எதிர்பார்க்கிறோம்.
இது வந்து எப்படி நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல வர கடைசி வெள்ளி, இந்த மாசத்துல எந்த வெள்ளி கடைசி வெள்ளியோ அந்த வெள்ளி தான் வேல் மலைக்கு போகும்.
வேல் மலைக்கு போகும்.
இன்னொரு ஒரு ஸ்பெஷல்லா ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
ம்.
புரட்டாசி மாசம் இப்ப இந்த வருஷம் தீபாவளி. ஸோ தீபாவளினாலே மழை பெய்யும்பாங்க. ஆனா புரட்டாசி மாசம் நல்லா ஒரு கொஞ்சம் வெயில் அடிக்கிற டைமா இருந்தாலும் மதுரையில வேல் மலைக்கு போற அன்னைக்கு மழை பெய்யும்.
ஆமா, மீனாட்சிக்கு பட்டாபிஷேகத்தன்னைக்கு மழை பெய்யுற மாதிரி, அழகர் எதிர் சேவைக்கு மதுரைக்குள்ள உள்ள வரும்போது மழை பெய்யுற மாதிரி, திருப்பரங்குன்றம் முருகனோட வேல் மலைக்கு போகும்போது கண்டிப்பா மழை பெய்யும்.
ம். ஆமா. இன்னைக்கு நம்ம மலை போறப்ப பாத்திருப்போம், கரெக்டா மலை ஏறப்ப பொல பொல பொலன்னு தூர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா
இன்னொரு விஷயம், ஏறவங்களை யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, அந்த பாறை சுடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி எங்க அண்ணே மலை கொடுத்துருவாரு.
ஆமா, ரொம்ப பெரிய கனமழையா இருந்தாலும் மேல ஏறது கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
ம்.
ஆனா ரொம்ப பெருசாவும் மழை பெய்யல. ஓரளவு அந்த என்ன சொல்றது, ஒரு கொடைக்கானல்ல இருக்க ஒரு ஃபீல் இருந்தது அந்த மலைக்கு வேல் மேல போகும்போது.
மலைச்சாரல். ம்.
இது மாதிரி ஒரு நல்ல தருணங்களை வந்து எல்லாரும் கலந்துக்கணும், இது எல்லாத்துக்கும் தெரிய வரணும் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். நல்லதே நினைப்போம், நன்றி.
நல்லதே நடக்கும். வணக்கம்.